ஓம் சக்தி. என் அன்பு செல்ல பிள்ளையே, உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருப்பவர்கள் உன் வாழ்வில் பலர் இருக்கிறார்கள். உண்மைதானே? சிலர் உன்னை கேவலமாக பேசியிருக்கலாம். சிலர் உன்னை வாழ்க்கையில் வெற்றியை பெற முடியாமல் தடுத்து கொண்டும் இருக்கலாம். சிலர் உன் நன்மைக்கே எதிராக கூட நினைத்திருக்கலாம். அந்த மனிதர்களை நினைக்கும் போதெல்லாம் உன் உள்ளம் மிகுந்த வலியை அடைகிறது. ஆனால் உன் அம்மா நான் சொல்வது இதுதான். அவர்கள் மீது வெறுப்பு வைத்து கொண்டால் அந்த எதிர்மறை ஆற்றல் உன்னைத்தான் தின்றுவிடும். என்னோட பிள்ளை நீ. அந்த வெறுப்பு, அந்த கோபம், அந்த துக்கம் இவையெல்லாம் உன் உயிரின் ஒளியை குறைக்கின்றன. நீ வெறுப்பவர்களை நினைத்தாலே உன் ஆற்றல் சுருண்டு போகிறது, உன் முகம் இருள்கிறது, உன் மனம் சோர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் நீ நினைத்துப்பார், உனக்கு தடை செய்தவர்கள் உன்னிடம் வெற்றி பெறாமல் உன் வாழ்வு தாழ்ந்து போனால் யாருக்கு நஷ்டம்? உனக்கே. ஆனால் நீ உன் மனதை உயர்த்தி கொண்டு அவர்களுக்கே நல்லது வேண்டும் என்று வாழ்த்தினால் அது எதிர்மறை அலை உன்னிடம் தாக்காமல் இருப்பதற்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும். எப்படி சூரியன் வந்தவுடன் இருள் கரைந்து விடுகிறதோ அப்படியே உன் மனதில் அவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் வந்துவிட்டால் அந்த எதிர்மறை சக்தி உன்னை விட்டு சென்றுவிடும். என் கண்மணியே, உனக்கு தெரியும், நீ ஒரு பாறையை அடித்தால் அந்த பாறை காயமடையாது, உன் கையில்தான் வலி வரும். அதுபோலதான் வெறுப்பு. ஆனால் நீ பாறையின் மேல் ஒரு விளக்கை வைத்தால் அந்த ஒளி உனக்குத்தான் பிரகாசம் தரும். அதுபோல்தான் ஆசீர்வாதம். எதிரிகள் உன்னை தடுக்க வந்தாலும் நீ அவர்களுக்கே வாழ்த்து சொல்ல ஆரம்பித்தால் உன் வழி தானாக திறக்கும், உன் மனம் வலிமை பெறும், உன் வாழ்க்கை உயரும். என் செல்ல பிள்ளையே, இதை இன்றே செய்ய வேண்டும். உன் கண்களை மூடு. உனக்கு கஷ்டம் கொடுத்தவர்களின் முகம் நினைவுக்கு வரும். அவர்கள் அனைவரையும் உன் மனக்கண் முன்னே நிறுத்த வேண்டும். அவர்களிடம் சொல், உனக்கு நல்லது நடக்க வேண்டும், நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும், உனக்கு அமைதி கிடைக்க வேண்டும். இதை சொன்ன உடனே உன் மனம் இலகுவாகும். உன் உடம்பில் ஒரு ஒளி ஓட ஆரம்பிக்கும். என் கண்மணியே, இன்றிலிருந்து உன் வாழ்க்கை மாறும். உன் மனதில் வேரூன்றிய வெறுப்பு வாடி விழுந்து போகும். அந்த இடத்தில் அன்பு மலரப் போகின்றது.
இதுதான் உனக்கு ஆரம்பம். அந்த மலர் உனக்கு அமைதியையும் செல்வத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். நான் உன்னோடு இருக்கின்றேன். உன் மனதில் நேர்மறை எண்ணத்தை நீ விதைக்கத் தொடங்க வேண்டும். அப்பொழுதுதான் நீ உண்மையான மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியும். என் பிள்ளை, நீ எப்பொழுதுமே எண்ணத்தில் கூட உயர்ந்து இருக்க வேண்டும். உனக்கு யார் துரோகம் செய்தாலும் அதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். அதை நினைத்து நீ அச்சப்படவும் வேண்டாம். நிச்சயமாக உன் வாழ்க்கை ஒரு நாள் உயரமான இடத்திற்கு செல்லும் என்பதை மனதில் வைத்துக்கொண்டு யாருக்கும் எந்த தீங்கையும் நினைக்காமல் நல்லதை நினை. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும் தங்கப்பிள்ளையே.